துர்கா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சாமுண்டேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது ஏதோ ஒரு மனசுக்கு வந்து பாட்டமாக இருக்கிற மாதிரியே தோணுது. ஆல்ரெடி சாமியார்கிட்ட வந்து பேசினப்போ தான் நம்ம குடும்பத்தில் அடுத்தடுத்தது என்னென்ன நடக்குங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாமி கும்பிட்றப்ப தான் அவங்களுக்கு விளக்கு அணையிற மாதிரி தோணியிருக்கு. இன்னொன்று, அடிக்கடி நமக்கு ஏன் இது மாதிரிலாம் வந்து வந்துகிட்ருக்கு, துர்கா ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம், மாப்பிள்ளையும் நல்லவரா இல்லையான்னு கேட்டுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் ஒரு பக்கம், அவங்க தங்கச்சி சந்திரகலாவும் போயிட்டே இருக்காங்க. அக்கா இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்க போகிறோம். திருப்பி இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டா என்னக்கா பண்ணுவேன்? கல்யாணம்லாம் வேணான்லாம் சொல்ல மாட்டார், அப்படி சொன்னால் ஏதாவது பரிகாரம் ஏதாவது பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சாமியாரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம ரேவதி வந்து அப்படியே யதார்த்தமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க துர்காவை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் துர்கா வந்து ஏதோ ஒரு மனசில் வந்து ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்குங்கிற விஷயம் மட்டும் நல்லாவே தெரியுது. என்னடி பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. சரி, ஆனால் என்னமோ ஒன்று எனக்கு தோணுது, ஆனால் என்ன ஏது தான் சரியாக வந்து கண்டுபிடிக்கிறது முடியல. அம்மா வந்து ஜாதகம் பார்க்க போயிருக்காங்க ஜோசியரை. அச்சச்சோ, ஜோசியரை பார்க்க போயிருக்காங்களா? ஆல்ரெடி என்னென்னமோ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தியும். ஏன்னா கார்த்தியும் பக்கத்தில் தான் இருக்காங்க. இந்த தகவல் கார்த்திக் வந்து தெரிஞ்சிச்சு ஜோசியரை பார்க்க போயிருக்காங்கன்னு. ஆல்ரெடி மயில் வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து ஜோசியர் வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க. இப்போ என்றானா கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டாருன்னா என்னடா பண்ணுறது, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி, நம்ம தான் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், இது வேறு புது பிரச்சனையா அப்படின்னு சொன்னேன். ரேவதி நீ மாட்டுக்கு ரூமில் இருந்து ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. துர்கா கிட்டே வந்து பேசுகிறாங்க. அம்மா ஏதாவது ஒன்று பேசுனா நீ எதுவும் பதிலுக்கு பேசக்கூடாது, எனக்கு தெரியல அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் என்ன ஆச்சு மாமா? ஏன்னா நிச்சயம் அந்த ஜோசியர் என்ன சொல்லுவாருன்னு எனக்கு தெரியும். உனக்கும் நவீனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. எப்படி மாமா இதெல்லாம் ஜோசியத்தில் தெரியுமா? சில பேர் பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் நீ எதுக்கும் பாட்டமாகாத, நான் இருந்து பார்த்துக்கிறேன். மாமா இதை வேற சொல்லிட்டு போயிட்டீங்களே, ஏற்கனவே வந்து அம்மாவை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியாமல் இருக்கேன். இப்போ அம்மா வேற என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் என்னத்தை சொல்கிறது, நீ அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நவீனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன கார்த்தி, இப்போதைக்கு நீ ஊர்லேயே இருக்க வேணாம், நீ மாட்டுக்கும் போகலாம், உன் சொந்த ஊருக்கு போயிட்டு பிஸ்னஸை பாரு, இங்கே எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி சரி வருமா கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நீ இங்கே இருக்கிறது எங்களுக்கு தான் வந்து பிரச்சனையை வந்து கொடுக்கும். சரி கார்த்தி, நீ ஏதோ சொல்கிற நான் அதை கேட்குறேங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசு இல்லாமல் அவர் மாட்டுக்கும் வெளியூர் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த ஜோசியர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சாமுண்டேஸ்வரி, நான் சொன்ன மாதிரி நடந்துச்சா இல்லையா?
தெரியலங்க, ஆனால் நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்குங்கிற நம்பிக்கையில் தான் நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ என்னோட மூணாவது பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன். நீங்கள் தான் வந்து ஜாதக பொருத்தத்தை பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே ஜாதகத்தை வாங்குறாங்க. துர்கா அக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா கூட்டி கழித்து பார்க்குறாங்க. இந்த பொண்ணுக்கு இனிமேட்டு தான் கல்யாணம் பண்ண போறியா இல்லாட்டி அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க இனிமேட்டு தான் கல்யாணமே பண்ண போகிறேன். அப்படியா அப்படின்னு சொல்லும்போது சிரிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு தெரிலன்னு சொல்லி சோழியை வந்து உருட்டி பார்க்குறாங்க. திருப்பியும் கணக்கு போட்டு பார்க்குறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு தான் வருது. ரெண்டு வாட்டி பார்க்கும்போது, என்ன சாமி எதுவுமே சொல்லாமல் நீங்கள் மாட்டுக்கும் வந்து சோழியை வந்து உருட்டி விட்றீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொன்னால் நீ நம்புவியா இல்லையான்னு தெரில, நம்புறதுக்காக தான் நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி பேசும்போது உங்களை தேடி வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, எத்தனை வாட்டி தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எடுத்தோன்னே சந்திரகலாவுக்கு ஒன்றும் புரியல. என்னடா அது எங்கள் வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சாமுண்டேஸ்வரி ஒரு பொண்ணு, அவங்க அனுமதி இல்லாமல் கல்யாணம்லாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சந்திரகலா. அமைதியாக இருங்க, சரி நீங்கள் சொல்லுங்கள் சாமி. இல்லைக்கா ஆரம்பத்துலேருந்து இவர் சொன்னது எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குது. இது மாதிரி தான் ரோகிணி சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து சொன்னாப்புல, ஆனால் என்ன நடந்துச்சு, ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் வந்து சிரிக்கிறாங்க. உண்மைகள் யாருக்கும் புரியறதில்ல, புரியறப்ப தான் நம்மளோட அருமைகள் தெரியும். அதனால் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் மாப்பிள்ளை யாருங்கிற விஷயம் கூட நான் சொல்லுவேன். என்னது மாப்பிள்ளை யாருன்னு கூட தெரியுமா? ஆமாம் தெரியும், இருந்தாலும் நீ தான் நம்பலையே. நம்பாதவங்களுக்கு நான் ஜோசியம் சொல்கிற மாதிரி இல்லை, நீங்கள் புக்கை எடுத்துகிட்டு போகலாம். என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க? நாங்கள் ஏதோ எங்கள் சந்தேகத்தை கேட்டோம், நீங்கள் தான் நம்ப மாட்டேன்ட்டீங்களே, இனிமேட்டு இந்த பக்கம் வராதிங்க. நான் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன், இதுதான் சத்தியம். நான் 30-40 வருஷமாக ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆவேசமாக பேசுகிறாங்க. நீங்கள் என்னோடய ஜோசியத்தை சந்தேகப்படுற மாதிரி பேசுகிறீங்களா, இதெல்லாம் சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல திருப்பியும் வந்து உருட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி, நீ ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காது. அது மட்டும் இல்லாமல் உன்னை எதிர்த்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பேசக்கூடிய காலம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீ தன்னந்தனியாக வந்து இருக்க போகிற அப்படின்னு சொன்னோன்னே சந்திரகலா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தன்னந்தனியாக இருக்க போகிறாங்கன்னா எதுக்காக இருக்கும்? ஒன்று, இவளை மீறி எல்லாரும் முடிவெடுக்க போகிறாங்க, வீட்டை விட்டு போகிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் எல்லாரும் சேர்ந்து வேற எங்கேயாவது போயிட்டாங்கன்னா சாமுண்டேஸ்வரியை விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தியாக்கா, இவர் சொன்னது ஏதாவது நடக்குமா? நம்ம பசங்க எப்போதும் நம்மளை விட்டுட்டு எங்கேயுமே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ நினச்ச மாதிரிலாம் ஒன்றும் நடக்க வாய்ப்பு இல்லைக்கா, நம்ம மாட்டுக்கும் போகலாம். சரி ஜோசியரே இந்தாங்க பணம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு 5000 கொடுக்குறாங்க.
நம்பாதவங்க கிட்டேருந்து நான் ஜோசியமும் சொல்கிறதில்ல, அவங்க கொடுக்குற பணத்தையும் காணிக்கையும் வாங்குறதில்ல, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரிக்கு ஒன்றும் புரியாமல் அப்படியே வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, ஜோசியர் ஒன்று சொல்கிறாங்க, துர்கா ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது துர்கா வேற லைட்டாக வந்து பாட்டமாக இருக்காளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உட்காந்து யோசிக்கும் போது தான் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது நம்ம சாமுண்டேஸ்வரிக்கும் அவள் ஏதோ ஒன்று சங்கடத்தில் இருக்கா, இந்த கல்யாணத்தில் பிடிக்காமல் இருப்பாங்க, நம்ம எப்படி அவன் மனசை மாற்றுறதுன்னு சொல்லிட்டு ஜோசியர்கிட்ட வந்து கேட்க வந்தாருன்னு பார்த்தா இவர் என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு, சத்திய சோதனையாக இருக்கே, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி அக்கா. வராமல் இருந்தால் கூட நிம்மதியாக இருந்திருக்கலாம். நல்ல வேளை அந்த ஜோசியர் வந்து நல்லது தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த நவீன் பையன் ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. துர்கா தான் கண்டிப்பாக வேணான் தானே சொன்னான் நவீனை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சாமுண்டேஸ்வரி வாழ்க்கையில் அடுத்தடுத்தது அவள் பேச்சே கேட்காம இருக்கிறதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் இதை நம்பி என் புருஷன் ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டு வச்சுருக்காங்களே, இதுக்கு எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சந்திரகலா. அக்கா வீட்டுக்கு போவோம், துர்கா முன்னாடி நிற்போம், கேள்வி மேலே கேள்வியாக கேட்போம், அவள் என்ன நடந்துச்சுங்கிற விஷயம் அவள் சொன்னால் மட்டும்தான் உண்டு, வாக்கா போகலான்னு துர்காவை பார்க்கறதுக்காக வேக வேகமாக நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னு.